Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்ம எல்லாருக்குள்ளாரையும் அடிக்கடி ஒரு சிக்கல் நடக்குது. என்னன்னா முரண்பாடு. இன்னார் இப்படி இருக்காங்க, அன்னார் அப்படி இருக்காங்க. அதை நம்ம உள்ளுக்குள்ளார போட்டுக்கிட்டு நம்ம மனசை போட்டு குடஞ்சிக்கிட்டு இருப்போம். இதனால என்ன நடக்குது? மன அழுத்தம் வருது, கோபம் வருது, வெறி வருது, வெறுப்பு வருது, நிறைய எதிர்மறையான எண்ணங்களும் உணர்வுகளும் நடக்குது. இது நடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளோட அமைதி கெட்டு போகுது, நம்மளோட மகிழ்ச்சி கெட்டு போகுது, நம்மளோட நலம் கெடுது. இப்போது இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எதனால முரண்பாடு வருது? முக்கியமான காரணம், பிறர் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கணும் என்ற எதிர்பார்ப்பு. யாருமே யார் மாதிரியும் இருக்க முடியாது, அது சாத்தியமே இல்லை. ஏன் நம்ம அஞ்சு விரலும் எடுத்துக்கிட்டா நம்ம உடம்புல இருக்கிறது தானே, அஞ்சும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை தானே. அதே மாதிரி தான் இந்த பூமியில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அப்போது அன்புன்றது என்ன தெரியுங்களா? ஒவ்வொருத்தங்களையும் அவங்க அவங்க நிலைப்பாட்டில் வளர விடுறது. குழந்தைங்க தப்பு செய்தா சொல்லலாம், இந்த மாதிரி இருக்காத கண்ணா, இந்த மாதிரி இருப்பா, இந்த மாதிரி செய்டா, இப்படி இருடா, அது பரவாயில்ல. ஆனால் வளர்ந்தவங்க கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி சொன்னால் சிக்கல் நம்மளுக்கு தான், பிரச்சனை நம்மளுக்கு தான். ஏன்னா அவங்களுக்குன்னு அவங்களோட அனுபவம் வேறு, அவங்களோட படிப்பு வேறு, அவங்களோட அறிவு வேறு, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களோட குணாதிசயங்கள் இருக்கும். அதை போய் மாற்றுறதுக்கோ அவங்கள சரி பண்ணுறதுக்கோ நம்ம இங்கே இல்லவே இல்லை. நம்ம நம்மளோட பயணத்தை பார்க்கணும். ஆனால் நம்ம அதை போய் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, நம்மக்குள்ளார தான் பிரச்சனைகள் அதிகரிக்குது. இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், உன்னை பாரு, உன் பயணத்தை பாரு, உள்ளுக்குள்ளார என்ன நடக்குது. அப்போது அவங்க நம்மளுக்கு ஏற்றவாறு இல்லை, இல்லைன்னா இருக்கட்டும், அதோட நம்ம எப்படி பொருந்திக்கிறதுன்னு பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருந்தால் நம்மளுக்கு நிம்மதி தானே. அதை விட்டுட்டு அவங்க நம்மளுக்கு பொருந்தணும்னு நினச்சா தானே சிக்கல். நம்ம வந்துட்டு சூழலுக்கு ஏற்ற மாதிரி, ஆளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே எந்த இடத்துல இதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா, சத்தியம் தவறும்போது, நேர்மை தவறும்போது, அன்புக்கு தர்மத்துக்கு புறம்பாக இருந்தால் மட்டும்தான் இல்லைப்பா மன்னிக்கணும்ப்பா, என்னால் இப்படி இருக்க முடியாதுப்பா, போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மற்ற நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் என்னவா, ஒன்றும் ஆகாது தானே. இதுதான் சமீபத்தில் நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்கள். விட்டு கொடுத்தாதான் என்ன, முரண்பாடு இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம்ல. இதுக்கு சிலர் கேட்பாங்க, ஏன் எப்போதும் நான் தான் விட்டு கொடுக்கணுமா, நம்ம விட்டு கொடுத்தா என்ன? இப்படி ஒரு கேள்வி வருதுன்னா அது நமக்குள் இருக்கிற ஆணவத்தன்மை தான். அதுக்கு ஏன் நம்ம தீனி போடணும்? தேவையே இல்லை. ஏன்னா அமைதியும் ஆனந்தமும் நம்ம தான் தேடி போயிட்டுருக்குறோம். அதனால இந்த முரண்பாடுகளோட முட்டிக்கிட்டு மோதாமல் அதை விட்டுட்டு அவங்களோட நல்ல குணத்தை பார்த்து அவங்கள அரவணைச்சு அவங்களோட மகிழ்ச்சியாக வாழ கற்றுப்போம். வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்க தொடர்ந்து வாழ்த்துகிறேன். நன்றி.